எத்தனை வேல், எத்தனை வேல், அருள்வேல், அழகுவேல், இனியவேல் எல்லாமே முருகா முருகா. விதி செவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, எண்ணிலங்கழித்த இனியவேல் காக்க. ஆஹா முருகா, எத்தனை வேல் கொண்டு உடம்புல இருக்கிற அத்தனையும் வேலாலேயே காக்கிறார் பகவான். இது வந்து ஒவ்வொரு நாளைக்கு 2 தடவை இந்த கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிட்டா சத்தியம், எந்த ஒரு பிணியும் எந்த ஒரு நோயும் எந்த ஒரு கவலையுமே அது இல்லைப்பா. நீங்க வேணாப்பா, என் வாழ்க்கை அனுபவத்தில் சொல்லியிருக்கேன்ப்பா, என்னோட வாழ்க்கை நிலை எத்தனையோ பேர் வாழ்க்கையில சாமானியமே இல்லை. கந்த சஷ்டி கவசம் சொல்லிட்டா ஆஹா ஓஹோன்னு ஒரே சந்தோஷம், துள்ளி குதிக்க வேண்டியதுதான். ஏன்னா அவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இந்த கந்த சஷ்டி கவசம். எல்லாரும் கேட்குறவ எல்லாருக்கும் நீங்க சொல்றது உண்மைதான், நாங்கள் அனுபவிச்சிருக்கோம், நீங்க எப்படிதான் இதை கரெக்டாக சொல்றேன்னு தெரியல. முருகனோட கந்த சஷ்டி கவசம் அவ்வளவு பெருசு, அவ்வளவு உயர்வு, அதுக்கு மேலே மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலே. அப்பேற்பட்ட கந்த சஷ்டி கவசத்தை எப்போதும் எல்லாரும் சொல்லிட்டு வெளியில கிளம்பி உள்ள இருந்தாலும் வெளியில போனாலும் சந்தோஷம், ஒரே ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை உங்களால் தாங்கவே முடியாது. அப்பேற்பட்டது வேலாலேயே எல்லாத்தையும் காப்பாற்றுவார், எல்லாத்தையும் காப்பாற்று, வேலாலேயே காப்பாத்துறதுன்னா அது பெரிய விஷயம். நமக்காக தான் இந்த வேலெல்லாம் வச்சாரா பகவான்கிறதே நமக்கே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. அதனால கந்த சஷ்டி கவசம் எத்தனை முறை எத்தனை முறை இந்த காது விதி செவி இரண்டும் வேலவர் காக்கன்னு எல்லாத்தையும் இந்த காது நல்லத்தை கேட்கிறோமோன்னு அதே மாதிரி இந்த கந்த சஷ்டி கவசத்தை கேட்டுட்டே இருக்கலாம். முருகா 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 முருகா, தாங்கலையப்பா எனக்கு ஆனந்தம் சொல்லும் போதே ஆனந்தம்னா அதை கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டா அந்த ஆனந்தத்தை நான் எப்படி சொல்றேன், அதுக்கு நிகரே கிடையாது, அதுக்கு நிகர் அதே தான் முருகா. தேனெடுத்து திணை வளர்க்கும் சிறுகுரத்தி வள்ளியவள் சிந்தையில நின்ற மன்னவா, நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டமதை தனித்தருளும் ஞான குருநாதன் அல்லவா, நீ ஞான குருநாதன் அல்லவா.